வணக்கம், welcome to Illatharasi Kolam. வாங்க, இன்றைக்கி ஒரு சூப்பரான அழகான கோலம் பார்க்கலாங்க. ஒரு சிம்பிள் கோலம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். உங்களுக்கு என்னோட இந்த இல்லத்தரசி கோலம் சேனல் பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் ஈஸி கலர் கோலம்னு ஒரு கலர் கோலம் சேனல் வச்சுருக்கிறேன். அதில் கலர் கோலம் மட்டும் கொடுத்துட்ருக்குறேங்க. பார்த்திங்கன்னா அதிலே கோலங்கள் அழகாக இருக்கும். அதிலே சிம்பிளான கோலங்கள் தான் கொடுத்துட்ருக்குறேங்க. உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும் என்னோடய ஈஸி கலர் கோலம் சேனலும். பாருங்கள், உங்களுக்கு பிடிச்சதுன்னா என்னோடய ஈஸி கலர் கோலம் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அப்புறம் சுவை சிக்ஸ்ன்னு சமையல் சேனல் வச்சுருக்கிறேங்க. அதுலேயும் ஈஸியான டேஸ்டியான ரெசிபீஸ் நிறைய இருக்குதுங்க, நிறைய வரும். பாருங்கள், உங்களுக்கு சுவை சிக்ஸ் சேனல் பிடிச்சாலும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சிம்பிளான கோலங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள். Thank you for வாட்சிங்.